நம்முடைய இரட்சகரான இயேசு கிறிஸ்துவின் தாயார். அவர் கடவுளின் அருளால் புனித ஆவியின் சக்தியால் கருவுற்று உலகத்திற்கு இரட்சகரை அளித்தார். தம் வாழ்நாள் முழுவதும் கடவுளின் சித்தத்திற்கே இணங்கியவர். தாழ்மையும் நம்பிக்கையும் அன்பும் நிறைந்தவர். தாயார் மரியா நமக்கெல்லாம் ஒரு சிறந்த முன்மாதிரி. கடவுளை நம்பும் மனமும் தாழ்மையான வாழ்வும் பிறருக்கான அன்பும் அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை. இன்று அன்னை மரியாள் போல் கடவுளின் சித்தத்திற்கிணங்கிய வாழ்வை நடத்த அருள் புரிய இறைவனிடம் வேண்டுவோம். புனித யோசேப்பு. புனித யோசேப்பு அவர்கள் இயேசுவின் தாயார் மரியாவின் கணவராகவும் குழந்தை இயேசுவின் தந்தையாகவும் அறியப்படுகின்றார். அவர் நீதிமானும் கடவுளுக்கு கீழ்ப்படிவானும் மிகுந்த தாழ்மையுடனும் வாழ்ந்தவர். கடவுளின் திட்டத்தை நம்பி எந்த நிலையிலும் அஞ்சாமல் தம் குடும்பத்தை பாதுகாத்தவர். இன்று நாம் அவரின் நம்பிக்கை, பணிவு, கடமை உணர்வு ஆகியவற்றை பின்பற்றி நம் குடும்பங்களிலும் சமாதானமும் அருளும் நிலைத்திருக்க ஆண்டவரிடம் வேண்டுவோம். குழந்தை இயேசு. குழந்தை இயேசு நம்முடைய இரட்சகரான கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் சிறுவயது வடிவமாவார். பெத்லகேம் எனும் சிறிய ஊரில் ஒரு எளிய மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த அந்த தெய்வீக குழந்தை உலகத்திற்கு அமைதி, அன்பு மற்றும் நம்பிக்கை என்னும் வரங்களை வழங்கியது. அவர் தம் தாழ்மையான பிறப்பின் மூலம் கடவுளின் அன்பு எல்லோருக்கும் சமமானது என்பதை நமக்கு உணர்த்தினார். குழந்தை இயேசுவை நாம் நேசிப்போம். அவரின் மனதையும் தாழ்மையான வாழ்வையும் பின்பற்றுவோம். புனித சவேரியார். புனித சவேரியார் அவர்கள் இயேசுவின் அன்பை உலகமெங்கும் பரப்பிய சிறந்த பிரசங்கரும் திருத்தூதருமானவர். புனித இக்னேஷியஸ் லோயலாவுடன் சேர்ந்து இயேசுவின் சபையை நிறுவியவர் அவர். கடவுளின் அழைப்பை ஏற்று பல நாடுகளுக்கு சென்று கிறிஸ்துவின் நற்செய்தியை பரப்பினார். தம் வாழ்நாளை முழுவதும் தியாகத்துடனும் கருணையுடனும் கடவுளின் பணிக்காக அர்ப்பணித்தார். அவர் தென்னிந்தியாவிலும் ஆசிய நாடுகளிலும் பலரின் நம்பிக்கையை வழிநடத்தினார். இன்று நாம் அவரின் அர்ப்பணிப்பு, தைரியம், அன்பு ஆகியவற்றை நினைத்து நம் வாழ்விலும் இறைவனின் சித்தத்தின்படி செயல்பட உறுதியெடுப்போம். புனித அந்தோணியார். புனித அந்தோணியார் கத்தோலிக்க திருச்சபையின் மிக பிரபலமான புனிதர்களில் ஒருவர். அவர் எளிமை, தாழ்மை, தியாகம் ஆகியவற்றில் சிறந்தவர். இறைவனின் வார்த்தையை அழகாக பிரசங்கித்து பலரையும் நம்பிக்கையின் வழியில் நடத்தியவர். அவரை இழந்த பொருட்களை கண்டுபிடிக்க உதவும் புனிதர் என்றும் அன்பும் அருளும் நிறைந்த அதிசய நாயகர் என்றும் மக்கள் மதிக்கின்றனர்.
இன்று நாம் அவரின் நடுவுரையினால் நம் குடும்பங்களிலும் வாழ்விலும் அமைதியும் அருளும் நிறைய வேண்டிக் கொள்வோம். புனித யூதா ததேயு. புனித யூதா ததேயு அவர்கள் இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவர். அவர் இயேசுவின் நம்பிக்கையான சீடராக இருந்து கடவுளின் நற்செய்தியை எடுத்து கூறி பலரையும் இரட்சிப்பின் பாதையில் நடத்தினார். நம்பிக்கை இழந்தவர்கள் மற்றும் கடின நிலைகளில் இருப்போரின் பரமானவர். பலர் துன்பத்திலும் நம்பிக்கையுற்ற நிலையிலும் அவரை நாடி அருளை பெற்றுள்ளனர். இன்று நாம் புனித யூதா ததேயு தலையிடலை வேண்டி நம் வாழ்விலும் கடவுளின் அருளும் நம்பிக்கையும் நிலைத்திருக்க இறைவனை வேண்டுவோம். புனித கார்லோ அகுட்டிஸ். புனித கார்லோ அகுட்டிஸ் அவர்கள் சமகாலத்தில் சிறந்த தூதர்களில் ஒருவராக விளங்குகின்றார். சிறு வயதிலேயே அவர் கடவுளின் அன்பிற்காக தம் திறமைகளையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தியவர். இணையத்திலும் கணினியிலும் கிறிஸ்துவின் நற்செய்தியை பரப்பியவர். மேலும் பரிசுத்த ஆவி மற்றும் பிரார்த்தனை மூலம் உலகில் பலரை வழி நடத்தியவர். இன்று நாம் அவரின் உத்வேகம் மற்றும் விசுவாசத்தை பின்பற்றி நம் வாழ்விலும் கடவுளின் அருளும் நம்பிக்கையும் நிலைத்திருக்க இறைவனை வேண்டுவோம். புனித சிசிலியா. புனித சிசிலியா அவர்கள் கிறிஸ்துவ சரித்திரத்தில் மிக புகழ்பெற்ற புனிதைகளில் ஒருவராக விளங்குகிறார். அவர் ஒரு ரோமன் இளம்பெண். கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தூய்மையான வாழ்வை வாழ்ந்தார். தம் வாழ்நாள் முழுவதும் இறைவனின் சேவைக்கும் பிரார்த்தனைக்கும் அர்ப்பணித்தார். புனித சிசிலியா அவர்கள் இசையின் திருத்தாயார் என்று அழைக்கப்படுகின்றார். ஏனெனில் அவர் துன்பத்திலும் மரணத்திலும் கூட இறைவனை பாடி துதித்தார். இன்று நாம் அவரின் நம்பிக்கையையும் தைரியத்தையும் கடவுளுக்கான அன்பையும் பின்பற்றி நம் வாழ்க்கையிலும் இறைவனை இசையாலும் செயல்களாலும் மகிமைப்படுத்துவோம். புனித தெரசம்மாள். புனித தெரசை ஆஃப் லிசியூ மற்றும் இறைவனின் சிறுமலர் என்ற பெயர்களில் பிரபலமான புனிதையாவார். அவர் எளிமையுடனும் முழுமையான நம்பிக்கையுடனும் கடவுளின் அன்புக்கு முழு அர்ப்பணிப்புடன் வாழ்ந்தார். தன் அன்பையும் பக்தியையும் அற்புதமான சிறிய செயல்களிலும் கடவுளுக்கு அர்ப்பணித்தார். தமது 24ஆம் வயதிலேயே மரணத்தை தழுவிய அவர் சிறிய வயதில் புனிதரானவர். இன்று நாம் அவரது அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியை பின்பற்றி நம் வாழ்க்கையிலும் கடவுளின் அன்பும் அருளும் நிறைத்திருக்க வேண்டுவோம். புனித லூசியா.
புனித லூசியா கிறிஸ்துவின் அன்பிற்காக தியாகம் செய்த புனிதைகளில் ஒருவர். அவர் ஒளி மற்றும் விசுவாசத்தின் சின்னமாகவும் தியாகம், தாழ்மையையும் கடவுளுக்கான முழுமையான நம்பிக்கையையும் கற்பித்தவராக புகழ் பெற்றவர். தனது வாழ்க்கையில் கடவுளின் நற்செய்தியை பரப்புவதற்காக, கிறிஸ்துவின் விசுவாசத்தை பராமரிப்பதற்காக அவர் பெரும் சவால்களை எதிர்கொண்டார். இன்று நாம் புனித லூசியாவின் உத்வேகத்தை பின்பற்றி நம் இதயங்களிலும் வாழ்விலும் ஒளி, அமைதி மற்றும் கருணை நிலைத்திருக்க இறைவனை வேண்டுவோம். புனித அல்போன்சா. புனித அல்போன்சா இந்தியாவில் கேரளாவில் பிறந்த முதல் கிறிஸ்தவ புனிதை ஆவார். அவர் தம் வாழ்நாள்களில் நோய்கள், வலிகள் மற்றும் பல சவால்களை தாங்கி முழுமையான பக்தியுடனும் கடவுளுக்கான அன்புடனும் வாழ்ந்தார். தன் பாடுகள் மற்றும் தியாகம் மூலம் கடவுளின் மகிமையை உயர்த்தினார். இன்று நாம் அவரின் உத்வேகம் மற்றும் பக்தியை பின்பற்றி நம் வாழ்விலும் கடவுளின் அருளும் அமைதியும் நிரம்பியிருக்க இறைவனை வேண்டுவோம். புனித அன்னை தெரசா. புனித அன்னை தெரசா உலகில் ஏழை, வறுமை, நோய் மற்றும் தனித்துவமற்றவர்களுக்கு அர்ப்பணித்த சேவையால் பிரபலமான புனிதையாவார். அவர் தன் வாழ்நாளில் அன்பையும் கருணையையும் செயல்படுத்தி தேவையற்றோருக்கு உணவு, உடை, மருத்துவ உதவி மற்றும் ஆற்றல் வழங்கினார். புனித அன்னை தெரசாவின் வாழ்வு நமக்கு கற்பிக்கும் பாடம், நம்முடைய அன்பும் சேவையும் பிறரின் வாழ்வில் பெரும் மாற்றத்தை உருவாக்கக்கூடும். இன்று நாம் புனித அன்னை தெரசாவின் உத்வேகம் மற்றும் பக்தியை பின்பற்றி நம் இதயங்களிலும் குடும்பங்களிலும் அமைதி, அன்பு மற்றும் அருள் நிறைந்த வாழ்வை வேண்டி இறைவனை வேண்டுவோம்.